முக்கிய செய்தி, நடுக்கடலில் நடந்த மீனவர்கள் மோதல் காரணமாக பழவேற்காட்டில் சாலை மறியல் போராட்டம். புதுச்சேரி காரைக்கால் மீனவர்கள் பொன்னேரி மீனவர்களை தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து மீனவர்கள் போராட்டம் நடத்தி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தங்கள் வாழ்வாதார பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மறியலில் ஈடுபட்டு வரும் மீனவர்களுடன் பொன்னேரி வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். நடுக்கடலில் நடந்த மீனவர்கள் மோதல் காரணமாக பழவேற்காட்டில் மீனவர்கள் பேருந்துகளை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காரைக்கால் மீனவர்கள் பொன்னேரி மீனவர்களை தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. புதுச்சேரி காரைக்கால் மீனவர்கள் பொன்னேரி மீனவர்களை தாக்கியதால் பழவேற்காடு பகுதியில் பேருந்துகளை சிறைப்பிடித்து மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ராதாகிருஷ்ணன், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட பெரிய படகுகளில் நடுக்கடலில் ஆழ்கடலில் சுமார் பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தூரத்தில் மீன்பிடிக்க வந்த வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த பழவேற்காடு பகுதியில் ஊனங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இருபதுக்கும் மேற்பட்ட படகுகளில் சென்று மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது இரு தரப்பிலேயே மீன் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக அந்த மீனவர்கள் பழவேற்காடு ஊனங்குப்பம் மீனவர்களை கற்கள் மற்றும் கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி அவர்களை தாக்கியுள்ளனர். இதில் இரண்டு பேர் பலத்த காயமடைந்தனர். மேலும் இருவர் லேசான காயமடைந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த அப்பகுதி மீனவர்கள் அவர்களை உடனடியாக மீட்டு பழவேற்காடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அவர்களை மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுமதித்தனர். இந்த நிலையில் தொடர்ந்து ஏற்கனவே கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் பாண்டிச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கும் இங்கு இருந்த மீனவர்களுக்கும் இதே மீன்பிடி பிரச்சனை ஏற்பட்ட போது தொடர்ந்து அவர்களை அழைத்து வந்து மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்களும் சமரசம் மேற்கொண்டு மீன் பிடிக்கவே இனி பிரச்சனை ஏற்படாத வண்ணம் தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து தொடர்ந்து பழவேற்காடு மீனவர்கள் அவர்களிடமிருந்து பறி பறிமுதல் செய்த பெரிய படகு மற்றும் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான மீன் வலைகளை ஒப்படைத்திருந்த நிலையில் தற்பொழுது இரண்டு வாரங்கள் கழித்து மீன் பிடிப்பதில் இரு தரப்பினரிடையே பிரச்சனை ஏற்பட்டு அது மோதலாக மாறி இருவர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் இருவர் லேசான காயங்களுடன் உள்ளனர். இதனால் அப்பகுதி மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி தொடர்ந்து ஆட்சியர் மற்றும் அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண என வலியுறுத்தி அப்பகுதியில் கடைகளை அடைத்தும் தொடர்ந்து பழவேற்காடு பொன்னேரி செல்லும் பேருந்துகளை மறித்தும் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் உள்ளதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்புக்கு குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பொன்னேரி வருவாய்த்துறை சார்பில் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் மற்றும் போலீசார் அவர்களிடம் தொடர்ந்து சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தங்கள் பகுதியில் மீன் மீன் பிடிப்பதற்கு பாண்டிச்சேரி, காரைக்கால் மற்றும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் வரக்கூடாது என்றும் தங்களுக்கு அதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்றும் தங்களது பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என மீனவர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.